ஹாய், நான் உங்கள் நண்பன் the critic Vijay மற்றும் என்னிருந்தோரா.
Hi hi.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ஹாலிவுட்டில் ரிலீஸ் ஆகி ஆஸ்கார் அவார்டு வாங்கின why moon is angry on me அப்படிங்கிற படத்தை பார்க்க போகிறோம். ஏன்டா அதாவது தமிழ் படம் சொல்றீங்க, ஹாலிவுட் படங்கிறீங்க? ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட why moon is angry on me சொன்னேன். இது வந்து ஹாலிவுட் படம்லாம் கிடையாது. Nilavukku en mel ennadi kobamனு ஒரு தமிழ் படம் தான். இந்த படம் தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த படத்தோட கதையை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஹீரோ ஒரு பணக்கார பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த குழந்தையும் இவர் லவ் பண்ணுறாங்க. குறுக்கில் இந்த கௌசிக் வந்த அப்படின்னு ஹீரோட அப்பா உள்ளே வராரு. அவர் கேட்டானே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலாம் சென்சேஷனலாக இருக்கும் தெரியுமா ஒரு டிசீஸ், கேன்சர். அந்த கேன்சர் வந்துடுது. அது ஐயோ பாவம். அதனால் ஹீரோ பிரேக்கப் பண்ணிடுறாரு. என்னடா ஹீரோயினோட அப்பாவுக்கு கேன்சர் வந்தால் ஹீரோ ஏன்டா பிரேக் பண்ண கேட்டால், அதெல்லாம் பண்ணுவோம் பாஸ், அப்படி தான் பண்ணுவோம், நாங்களாம் டூ கே கிட்ஸு, நாங்கள் எதுக்கு பிரேக்கப் பண்ணுறோம்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது, எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் பிரேக்கப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் பிரேக்கப் பண்ணிடுறாரு. சரி, அதோட விட்டாரா ஹீரோ? ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு டிசிஷனுக்கு போகும்போது ஹீரோயினுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு அவருக்கு பத்திரிக்கை வருது. இதை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணியிருக்கணும், இதை பாரு, நீ என் இன்விடேஷன் அனுப்பிச்சல, எனக்கு தான் கல்யாணம் ஆக போகுது, நான் என்ன இன்விடேஷன் அனுப்பிச்சேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா பதிலுக்கு பதில் மரியாதையாகி முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் இது அப்படிப்பட்ட படம் கிடையாது. இது ஹாலிவுட் லெவலில் எடுக்கப்பட்ட இன்டர்நேஷ்னல் திரைப்படம். அதனால் ஹீரோ என்ன பண்ணுவார், தன்னோட எக்ஸ்ட்ரா ஒரு கல்யாணத்துக்கு போகிறாரு. அங்கே போனால் அங்கே ஒரு பொண்ணுக்கு ஹீரோ மேலே ஒன் சைடு லவ். இதில் என்னடா கன்றாவின்னு நீங்கள் கேட்பீங்க, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது பாஸ். நாங்கள் வந்து லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே ரியலிஸ்டிக்காக இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன் அப்படியே காட்டுற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கோம் பாஸ். இவ்வளோ நேரம் மூச்சை பிடிச்சி நீங்கள் படத்தை பார்த்துருந்தீங்கனாலே பெரிய விஷயம். அதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ்னு ஒன்று வரும். ஐயாப்பா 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 ஐயாப்பா, அகில உலகத்துலேயும் இப்படி ஒரு கிளைமேக்ஸ் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. அவ்வளோ கன்றாவியாக இருக்கும். தைரியமானவர்கள் மட்டும் இந்த ஹாரர் படத்தை சி இந்த காமெடி படத்தை பார்க்குமாறு சங்கத்தின் சார்பாக தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம். படம் ஆரம்பிக்கும் போது பாட்டு பெரிய ரங்கீலா படம் எடுக்கிறாரு, இவரை பாட்டில் தான் ஆரம்பிப்பார். ஏன்பா தேட்டரில் பாட்டுன்னு ஒன்று வந்தாலே அவன் அவன் தம் அடிக்கிறதுக்காக எஞ்சி போயிடுவான். ஃபஸ்ட்டே பாட்டை போட்டதுனால தம் அடிக்க போகிற மாதிரி அப்படியே தப்பிச்சு ஓடிடு அப்படின்னு டைரக்டர் நமக்கு சிம்பாலிக்காக சொல்கிறார் போல இருக்கு. நமக்கு தான் விளங்க மாட்டேங்குது. படத்தில் ஹீரோவா பவிஷ்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு. ஆக்ஷன் அப்படின்னு சொன்னது பிறகு அப்படியே வெயிட் பண்ண பிறகு ஆக்ஷன் சொல்லிட்டாங்களா இல்லையா, சொல்லியிருப்பாங்களோ, நடிக்கலாமா வேணாமா, ஆக்ஷன் சொல்லிட்டாங்களா, எப்போ ஆக்ஷன் சொல்லியாச்சுப்பா, ஓ சொல்லிட்டீங்களா சார், ஆ நடிக்கிறேன் சார்னு சொல்லிட்டு ஆக்ஷன் சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நடிக்க ஆரம்பிப்பார் போல் இருக்கு. ஒரு மாதிரி ஒரு லேகோட தான் இருக்குது அவரோட நடிப்பு. அதுவும் இல்லாமல் ரெண்டு குண்டா கஞ்சியை வாங்கி குடிச்ச மாதிரி அப்படியே வெறப்பா அப்படியே நிற்கிறாரு. பேசும்போது மட்டும் அப்படியே லிப்ஸ் மட்டும் மூவ்மெண்ட்டில் இருக்குது தவிர உடம்புல ஊஹும் ஒன்றுத்தையும் காணும். நான் கூட யாரோ புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, பரவாயில்லையே, இப்போலாம் வந்து டேரக்டர்ஸில் புதுசாக வரவங்க நிறைய சான்ஸ் கொடுக்குறான்னு சந்தோஷப்பட்டா, ஆனாலும் இது யாரோ டிஏஜிங் பண்ண Dhanush மாதிரி இருக்கே, ஒருவேளை Dhanush ஓட பையனாக இருக்குமோன்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா Dhanush ஓட அக்கா பையன். இவர் சந்தேகமே இல்லாமல் ஸ்ருதி ஹாசன் மாதிரி பெரிய ஸ்டாராக வருவார். அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆக்டிங். நம்ம கவுண்ட் பண்ணி ஒன்று சொல்லுவார், அடாடாடாடாடாடா நாட்டில் இந்த தொழிலதிபர்கள் தொல்லை தாங்க முடியலடா அப்படின்னாரு. அதே மாதிரி இந்த நெப்போ கிட்ஸ் தொல்லை ரொம்ப தாங்க முடியலைங்க. மாமன் மச்சான்னு ஒவ்வொருத்தனும் அவங்க குடும்பத்துக்கு யாராவது கொண்டு வந்து படத்தில் நடிக்க வைக்கணும்னு சொல்லி நம்மளை சாவடிக்கிறானுங்க. ஹீரோயினா நாலு வயசு நயன்தாரா அனிகா சுரேந்திரன். பத்தாம் கிளாஸ் பால் டப்பாலாம் கூட்டு வந்து ஹீரோயின் காமிச்சிங்கன்னா எப்படிங்க படத்தை பார்க்குறது? அதுவும் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ரொமான்ஸில் ஐயோ அந்த கெமிஸ்ட்ரி அந்த ஃபிசிக்ஸ்லாம் பிச்சுக்கிட்டு போகுதுங்க. ஏதோ அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பசங்க பண்ணுற பப்பி லவ் மாதிரி இருந்துச்சு. இதில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வேற. எப்பா ஆஃபீஸர்ஸ் குழந்தை திருமணம் செல்லாது நீங்கள் சொல்ல மாட்டீங்களா டேரக்டர்கிட்ட? ஆனால் ஒரு நல்ல விஷயம், ஹீரோட உண்மையை தெரிஞ்சுட்டு அந்த பொண்ணு பாத்ரூமில் கதறி அழுற சீனில் நல்லாவே நடிச்சிருந்துச்சு. அந்த பால் டப்பாவுக்கு அப்பாவா எக்ஸ்பயர் ஆன இரும்பு ராடு சரத்குமார். என்னடா கேஸ்டிங் இது? இன்னும் அஞ்சு நிமிஷம் சாக போறேன்னு அவர் தெரிஞ்சிருக்கு. நம்மளையும் சேர்த்து தான் சாவடிக்கிறான்றது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. செகண்ட் ஹீரோயினாக வராங்க பிரியா வாரியர். ஸ்பேஸ் கம்மினாலும் வர சீன்ஸ் கொஞ்சம் நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அது இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் அஞ்சலியாக வர ரம்யா ரங்கநாதன் அவங்களும் நல்லா நடிச்சிருந்தாங்க. பாட்டில் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் டான்ஸ் ஆடுவாங்க, சூப்பராக டான்ஸ் ஆடி இருப்பாங்க. பிரியா வாரியரும் ரம்யா ரங்கநாதன் வச்சு மெயின் ரோலை பண்ணியிருந்திருக்கலாம். படம் கொஞ்சமாச்சும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. படத்தில் இருக்க ஒரே நல்ல விஷயம் ஹீரோ ஃப்ரெண்டு ரவியா வர மேத்யூ தாமஸ். ஹீரோவுக்கு அவர் ஃப்ரெண்டு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த படத்துக்கு மேத்யூ தாமஸ் ரொம்ப முக்கியம். த்ரீ படத்தில் வர சிவகார்த்திகேயன் மாதிரி மேத்யூ தாமஸ் ட்ரை பண்ணுறாரு. அவர் மட்டும் இந்த படத்தில் இல்லைன்னா ஆடியன்ஸ்லாம் ஸ்க்ரீனை கிளிக்க போயிருப்பாங்க. படத்தில் டைரக்டோரியல் டச், அதாவது அந்த க்ரியேட்டிவிட்டிலாம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. குடிச்சிட்டு மகாப்ஸ் வரைக்கும் போகிறத இன்னுமாடா ட்ரெண்டாக வச்சுருக்கீங்க, அதெல்லாம் பூமர் காலத்துக்கு அதடா, இன்னுமாடா அதை வச்சு ஓட்டுவீங்க. பாஸ்தா சாப்பிட்ற ஹீரோயினுக்கு கருவாடு குழம்பு, ஐயோ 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 க்ரியேட்டிவிட்டிலாம் எக்ஸ்ட்ராடினரி. அப்படியே டேரக்டர் இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனோட பல்ஸை பார்த்துட்டு அப்படியே ரியலிஸ்டிக்காக எடுத்திருக்காரு. வேற லெவல் சார் டேரக்டர் நீங்கள். இதில் இன்னொரு comedy, second heroine Vijay Sethu vlogs பார்க்கும் போல இருக்குது. அப்படியே அந்த மொட்டை மாடி பார்ட்டிலாம் அதை நிறைய பார்க்கும் போல இருக்குது. ஹீரோ வீட்டுக்கு கூட்டு வந்து மொட்டை மாடியில் ஒயின்லாம் குடிச்சிட்டு டிஸ்கஸ் பண்ணுது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லார் லைஃப்லையும் நடக்கிற அந்த விஷயத்த அப்படியே ரியலிஸ்டிக்காக டேரக்டர் காட்ட ட்ரை பண்ணதெல்லாம் அப்படியே எனக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கூஸ் பம் மூமெண்ட்டாக இருந்துச்சு. அதில் மிடில் கிளாஸ் பொண்ணு மொட்டை மாடியில் கூட்டு வந்து ஒயின் குடிக்கிற மாதிரிலாம் அந்த ரியலிஸ்டிக் சீன்ஸ் வச்சு தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக மாறிடுச்சுங்கிறத டேரக்டர் சிம்பாலிக்காக சொல்கிறாரு. இந்த மாதிரி படங்கள்லாம் வர்றதுனால இந்தியா வல்லரசு ஆகிறத யாராலையுமே தடுக்க முடியாது. படத்தில் ஃபன் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஸ்கோப் இருந்துச்சு. ஒரு ஷெஃபுக்கு ஒரு சோ சோத்து மாடி ஹீரோயின் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு லைன் இருந்துச்சு. அந்த ஃபன்னை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிருக்கலாம், அதையும் விட்டானுங்க.
ஹீரோயினோட அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அந்த அந்த ஹீரோயினோட அப்பாவை இந்த காலத்து பையன் எப்படி சேட்டப் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறான் அப்படின்னு ஒரு லைன் இருந்துச்சு. அதையும் விட்டானுங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் லவ் பண்ணா பார்ட்டி, சண்டை போட்டா பார்ட்டி, பார்ட்டி பார்ட்டி பார்ட்டி. என்னடா படம் இது? படத்தை எடுக்க சொன்னால் பார்ட்டி பண்ணுறத படமாக எடுத்து வச்சுருக்கீங்க. டைரக்ஷன்லாம் ஹாலிவுட் லெவலுக்கு தரமாக இருந்துச்சுங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மேத்யூ தாமஸ் ஹீரோயினோட ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வெளியே வருவார். மழையில் ஃபுல்லாக நனைஞ்சிருப்பார். அப்புறம் காரில் போய் உட்காருவார். காரில் போய் உட்காந்து ஃபுல்லாக ட்ரையாக இருப்பார். அதுக்குள்ளே எப்பட்றா அவ்வளோ மழையில் நனைஞ்ச நீ காருக்குள்ளே போனால் சுத்தமாக அப்படியே அப்படியே ட்ரையாக இருக்க? கண்டினியூட்டிலாம் டேரக்டர் அவ்வளோ கவனமாக பார்ப்பாருங்க. பயங்கரமான டேரக்டர் அவர். படத்தில் நடித்ததெல்லாம் யங்ஸ்டர்ஸ்னாலும் படத்தை எடுத்தது என்னமோ ரொம்ப வயசான டேரக்டர் தானே, அதெல்லாம் ஒரே கிரிஞ்சு. ஏயா பணக்கார வீட்டு பசங்கன்னா குடிச்சிட்டே தான் இருப்பானுங்களா? வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்களா? ஒரு தீம் பார்க் போகிறதோ, ஒரு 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 ட்ரிப் போகிறாங்க, ஒரு ட்ரிப் போய் வைப் பண்ணுறாங்க அப்படின்னு ஏதாச்சும் வித்தியாசமாக காட்டவாச்சும் முயற்சி பண்ணல. எதுக்கு எடுத்தாலும் குடிச்சிக்கிட்டே தான் கிடப்பீங்களா? வேறு எதுவுமே தெரியாதாடா உங்களுக்கு? செகண்ட் ஹாஃபில் ஹீரோவோட ஃப்ரெண்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஸ்ரீயாவை லவ் பண்ணுற மாதிரிலாம் காட்டுறாங்க. எதுக்கு தாண்டா அந்த மாதிரி சீன் வைக்கிறீங்க? அந்த சீனுக்கும் படத்துக்கும் என்னடா பிரயோஜனம்? காமெடிங்கிற பேரில் ஒரு கன்றாவி கிரிஞ்சிடாது. ஹீரோ சொல்கிறாரு, நான் அவ்வளோதான் லவ் பண்ணுறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த பொண்ணு ஒத்துக்குது. ஹீரோயின் கல்யாணம் ஆகிடும், தாலிலாம் கட்டிடுவாங்க. அப்போ வந்துட்டு I'm sorry by mistake நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், let's cancel this மேரேஜ்னு சொல்லிட்டு ஏதோ தத்கால் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு போகிற மாதிரி போயிடுது. என்னடா உங்கள் எமோஷன்ஸு, என்னடா கதை இது? எதடா குடிக்கிறீங்க? இவ்வளோ கன்றாவே படத்தை எடுக்கிறீங்க. இவ்வளோ பண்ணது கூட வெறியாகலைங்க. அந்த கிளைமேக்ஸு தான் அகில உலகத்துலேயும் இவ்வளோ கன்றாவி கிளைமேக்ஸ் எதுவுமே இல்லை. இதில் வேற Neek டூவான். ஆ இவர் அப்படியே டைட்டானிக் படத்தை எடுத்து கிழிச்சு தள்ளிட்டாரு. இதில் இந்த படத்துக்கு செகண்ட் பார்ட் வேறு. ரெண்டு வருஷம் ஒழுங்காக உக்காந்து அஸ்வத் மாரிமுத்து அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் கேரக்டரைசேஷனாக என்ன, ஒரு கேரக்டர் பில்ட் பண்ணுறது எப்படிங்கிறத டைரக்டர் படிச்சுட்டு வந்துட்டு அப்புறமா படம் எடுத்தால் நல்லாயிருக்கும். இந்த படத்தை பற்றி ஒரே லைனில் சொல்லணுன்னா ஜாலியாக வாங்க காரி துப்பிட்டு போங்கன்ற சொல்கிற மாதிரி ஒரு மகா மட்டமான படம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora. பாய்.